வணக்கம் நண்பர்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு விக்கெட் கீப்பர் இருக்காங்க. ஒன்று Sanju Samson, ஜிதேஷ் சர்மா. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்டென்ட்டோட ஆடக்கூடிய விக்கெட் கீப்பராக இருந்தாலும் யாருக்கு இந்திய அணியில் பிளேயிங் லெவன்ஸில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதை தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே வாங்க தெளிவாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மாவை பற்றி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடலாம். ஜிதேஷ் சர்மா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல எந்த அளவுக்கு ஒரு இன்டென்ட்டை காமிச்சாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ராயல் சேலஞ்சர் பெங்களூர் டீமில் விளாண்டுக்கிட்டு இருந்தார். அந்த டீமில் ஒரு ஃபினிஷராக இவரை வந்து பயன்படுத்தினாங்க. ஒவ்வொரு மேட்சஸுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே அவர் பேட்டிங் கிடைச்ச அவருக்கு பேட்டிங் கிடைச்ச எல்லா மேட்சஸுமே அவர் வந்து மேட்ச் வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. எல்லா மேட்சுமே ராயல் சேலஞ்சர் பெங்களூருக்கு ஃபேவரட்டாக பண்ணியிருக்காரு. செம்ம ஒரு ஃபினிஷராக இருந்திருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் இறங்கின மொதல் பால் இருந்தே சிக்ஸ் அடிக்கக்கூடிய எபிலிட்டி வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. வேற லெவல் இன்டென்ட், நல்ல ஃபார்மில் இருக்காரு. சூப்பரான குவாலிட்டி ஃபினிஷிங் ரோலுக்கு ஜிதேஷ் சர்மா ஒரு குவாலிட்டியான பேட்டிங்னு நான் வந்து சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த பால் வந்து பார்த்தீங்கன்னா Sanju Samson. Sanju Samson பக்காவான ஃபார்மில் இருக்கார் இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா கேரளா லீக்ஸில் வேறு லெவலில் இன்டென்டோட கிளியர் பண்ணியிருக்காரு. ஹண்ட்ரடு சதம் அப்படின்ட்டு ஃபிஃப்த் ஆஃப் டென் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்டோட கிளியர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மேட்சும் நான் யார், என்னோட பேட்டிங், என்னோட ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் கௌதம் கம்பீருக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி அவரோட ஃபார்ம் வந்து நிரூபிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு Sanju Samson. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஐபிஎல்ல வேறு லெவலாக அவர் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். ஆனால் அவர் விளையாடுற இடம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல விளையாடுறாருன்னா அவரோட விளையாடுற இடம் ஓப்பனிங் பொசிஷனில் தான் அவர் எல்லா டேலண்ட்டுமே காமிச்சிருக்காரு. அவர் எல்லா டேலண்ட்டையும் அவர் நிரூபிச்சிருக்கிற எல்லா இடமே பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் ஸ்லாட். ஆனால் இப்போ இந்தியன் டீமுக்கு என்ன இடம் காலியாக இருக்குன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஃபினிஷிங் ரோலில் தான் விக்கெட் கீப்பிங் ஸ்லாட் காலியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால யாரை எடுப்பாங்க ஓப்பனிங்கில்? நீங்கள் சஞ்சு சாம்சனை எடுக்கணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அந்த கில்லு வந்து துணை கேப்டனாக வந்து உட்காந்துருக்காப்புல. அவருக்கு பதிலாக நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் துணை கேப்டன் அப்படிங்கிறனால கம்பல்சரி அவர் டீமில் இருந்தே ஆகணும். ப்ளஸ் ஓப்பனிங்கில் தான் அவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு கீழே இருக்க பேட்டிங் எல்லாம் அவங்கவுங்க இடத்த தக்க வச்சுட்டு இருக்காங்க. அதனால் அந்த இடத்த சுப்மன் கில் விடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. Sanju Samson அந்த இடத்துல தான் நல்லா பண்ணியிருக்காரு. ஓப்பனிங் ஸ்லாட்டில் தான் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லா லீக்ஸ்லேயே இருக்கட்டும், இந்தியன் டீமுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துக்கு தான் Sanju Samson நல்லா பண்ணியிருக்காரு. அதில் ஃபினிஷிங் ரோலில் இது வரைக்கும் அவர்கிட்ட எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் நான் வந்து பார்த்தது கிடையாது. அது பண்ணுறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை டக்குன்னு ஒரு பெரிய இன்னிங்ஸ் அடிக்கக்கூடிய, அதாவது பவர் பிளேயில் அடிப்பார், ஃபினிஷிங் கொள்ள ஃபினிஷிங் ரோலில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடாப்ட் ஆகி அந்த கேமுக்கு தகுந்த மாதிரி அடிப்பாருங்கிறது என்னோட கேள்வி, ஒரு கேள்வி இருக்குது. அடிப்பாருங்கிறது ஒரு டவுட்டு தான். ஆனால் ஜிதேஷ் சர்மா பொறுத்த வரைக்கும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா என் கேம் எப்படி வேணுமா இருக்கட்டும், டக்கு வந்த ஃபர்ஸ்ட் பாலே நான் சிக்ஸ் அடிப்பே அப்படின்ட்டு அந்த அளவுக்கு எபிலிட்டி வந்து ஜிதேஷ் சர்மா வச்சிருக்காரு. அதனால ஜிதேஷ் சர்மா தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிளேயிங் லெவன்ஸில் இடம் பெறக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்தியன் டீமில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பையில் எந்த விக்கெட் கீப்பருக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் நண்பர் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர் தான், இப்போ தான் நம்மளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காம நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போல்லாம் கமெண்ட் செக்ஷன்லாம் மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.